குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்னைக்கு முக்கியமான டாபிக் இந்தியா அப்படி எடுத்துக்கிட்டா பாரத தேசம் முழுக்க ஒரே ஒரு டாபிக் என்னன்னா, அந்த விவேகானந்தர் பாதை, அந்த பாறை எங்கிருந்து எப்படி நமக்கு கிடைத்தது என்றதுதான் வரலாறு. அந்த விவேகானந்தர் பாதை பாறைக்கும் நமக்கும் என்ன உறவு, அல்லது எனக்கும் அந்த பாறைக்கும் என்ன உறவு, இதுதான் விஷயம். சரியா? மற்றவங்க எத்தனையோ பார்வையில பார்க்குறாங்க, இன்னைக்கு நம்ம அதை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். விவேகானந்தர் துறவரம் ஏற்று ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட தீட்சை வாங்கினவர். ராமகிருஷ்ணரை வந்து முக்தி அடைஞ்ச பிற்பாடு அவரை அடக்கம் பண்ணிட்டு ஒரு பன்னிரெண்டு சாதுக்கள் துறவிகளாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேறு வழி இல்லாத இமயமலை போய் தவம் செய்கிறோம், இந்த நாட்டை விட்டு நம்ம தூரத்தில் இருக்கணும், தவம் செய்து முக்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இமயமலைக்கு போகிறார் விவேகானந்தர். அந்த விவேகானந்தர் அங்கே காய்ச்சல் பட்டு உடல்நல குறைவாக இருக்கப்போ அங்கே இருக்கிற தப செய்கிற தபசம் செய்து கொண்டிருக்கிற முனிவர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த பிள்ளையை பார்த்து ரொம்ப இளைஞனா இருக்கானே, தேஜஸா இருக்கான், தம்பி நீ இங்கே தியானம் செய்து முக்தி அடைகிறதுக்காக பிறக்கலை, இந்த நாட்டுக்கு சேவை செய்ய பிறந்தவன், அதனால மீண்டும் நீ நாட்டுக்கு இமயமலை விட்டு நாட்டுக்கு போயிடு, சரியா போயிட்டு அங்கே தலைகள் கொடுத்து அந்த மருந்துகள்லாம் கொடுத்து உடம்பு குணப்படுத்தி அனுப்புகிறாங்க. அன்றைக்கு அந்த விவேகானந்தர் ஒரு விரதம் ஏற்றார். நான் துறவி, யாது எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன், எதையும் யாரிடம் பெற மாட்டேன், பட்டினியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களா சோறு கொடுத்தா சாப்பிடுவேன் அப்படி ஒரு விரதத்தை எடுத்துக்கிட்டு இமயமலையிலிருந்து நடந்து வரார். இமயமலை டு கன்னியாகுமரி வரைக்கும் நடந்தே வரார். இந்திய பாரத தேசத்தின் என்ன நிலை, மக்களுடைய நிலை என்ன, நாட்டுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நடந்து நடைபாதையாக, இன்னைக்கு நடைபாதை நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணும்னா அந்த நடைபாதையை துவங்கி வச்சவரே விவேகானந்தர் தான். நிறைய ஃபேமஸ் ஆச்சு இல்லை, இப்போ அண்ணாமலை எல்லாம் பண்ணாங்கன்னு. இந்த நடைபாதை பயணத்தை விவேகானந்தர் இமயமலையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்து வர்றார். நடந்து வர்ற காலகட்டத்தில் நிறைய விஷயங்களை சாதிச்சுட்டு நிறைய மன்னர்கள்லாம் பார்த்துட்டு வர்றாரு. கன்னியாகுமரி வந்தோடனே அங்கே இருக்கிற தெய்வ சக்தியை வணங்கி அந்த கடல் நடுவில் இருக்கிற பாறையில போய் தியானம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அந்த கடல் நடுவில் போய் தியானம் பண்றதுக்கு அங்க இருக்கிற படகு மீனவர்களையும் படகு துணையா கேட்கிறார். அவங்க மறுத்துடுறாங்க, அவங்களை என்னால் அங்கே போக முடியாதுன்னு. யோசனை பண்ணி பார்த்து அந்த இளைஞன் நரேந்திரன், அன்றைய நரேந்திரன் கடலில் குதித்து தானே நீந்தி அந்த பாறையை அடைந்து அந்த பாறை மேலே ஏறி தியானம் பண்றார். தியானம் என்றது ஒரு அமைதியான இடத்துல பண்றது. ஆனால் விவேகானந்தர் தேர்ந்தெடுத்த இடம் என்னன்னா, கடல்கள் மோதி பேர் இரைச்சலோடு கூடிய ஒரே கடல் அலையுடைய பேரரிச்சல், அதுவும் பாறையில் வந்து மோதனா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட இரைச்சலின் நடுவில் அமர்ந்து மூன்று நாட்கள் கடும் தவம் செய்யும் போது மிகப்பெரிய சக்தியை பெற்றார், மிகப்பெரிய ஞானத்தை பெற்றார். எப்படி புத்தர் போதி மரத்தடியில் பெற்றாரோ அப்படி விவேகானந்தர் ஆன்மீகத்தையும் ஞானத்தையும் பக்தியையும் வலிமையும் தேசத்தினுடைய திரளை முழுமையாக பெற்ற இடம் அந்த பாறை. சரி, அது விவேகானந்தர் தியானம் செய்த பாறை, அதை பற்றி நீங்க ஏன் பேசுறீங்கன்னு கேட்கலாம். அது என்னுடைய பாறை, நமதுடைய பாறை. ஏன்னா எனக்கும் அந்த பாறைக்கு என்ன தொடர்பு பாருங்க. அந்த விவேகானந்தர் பாறையை நினைவு சின்ன ஆக்கணும்னு சொல்லிட்டு அந்த காலத்துல முயற்சிக்கிறாங்க சில சாதுக்கள், ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்தவங்க, ஏக்நாத் ராடேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அவர் ஆர்எஸ்ல இருந்து மிகப்பெரிய துறவி, பெரிய பெரிய சன்னியாசி, ரொம்ப பெரிய சாதனையாளர். அவருடைய வரலாறு பெருசு, இப்போ அது கூட நமக்கு பேசல. அவர் மிக போராட்டம் பண்ணி அந்த இடத்துல எப்படியாவது ஒரு நினைவு சின்னத்தை உருவாக்கணும் அப்படின்னு கேட்கும்போது இரவோடு இரவாக கிறித்துவர்கள் சிலுவை எடுத்து போய் வச்சிடறாங்க. அந்த பிரச்சனை கோர்ட்டுக்கு போய் அந்த காலத்திலே இந்த இடம் விவேகானந்தருக்கு தான் நினைவு சின்னத்துக்கு தான் ஒதுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் முடிவு எடுக்குது. சாதாரணமாக வந்த விவேகானந்தரை. சரி, அப்படி எடுத்த பிறகும் அங்க நினைவு சின்னம் அமைக்கிறது, பாறை மேல அமைக்கிறதுக்கு அன்றைய சுற்றுப்புற சூழ்நிலை, மத்திய அரசு, இப்படி பல விஷய தடைகள் இருக்கு. அப்போ நேரு பிரதமராக இருக்கார். அந்த நேரத்துல ஏக்நாத் ராணே ரானடே என்ன பண்றாரு, டெல்லியில போய் முப்பது நாள் முகாமிட்டு இந்தியாவில் இருக்கிற அத்தனை எம்பிக்கள் விட்டும் கையெழுத்து வாங்குறாரு. ஏறக்குறைய முந்நூறு எம்பி நினைக்கிறேன். அத்தனை எம்பிக்களும் கையெழுத்து வாங்கி பிரதமர்கிட்ட கொடுத்து அதை அப்ரூவல் வாங்குறாரு. எப்படி எவ்வளவு பெரிய போராட்டம், இப்ப ஈஸியா சொல்லிடுறேன், இதுக்கு எவ்வளவு போராட்டங்கள் இருக்கும், எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க பாருங்க. அப்படி அப்ரூவல் வாங்கி கொண்டு வந்த இடத்த என்னுடைய குருநாதர் சுவாமி வீரேஸ்வரானந்தா இந்த இடத்துல நம்ம நிதானமாக கவனிக்க வேண்டியது, நமக்கும் அந்த பாறைக்கு என்ன தொடர்பு கேட்டீங்க இல்லையா? அப்போ என்னுடைய குருநாதர் சுவாமி வீரேஸ்வரானந்தர், இவர் யாருன்னா ராமகிருஷ்ண மடத்தினுடைய ராமகிருஷ்ணா மட்டன் மிஷன் இருக்கு இல்லையா, உலகம் பூரா, அதற்கான தலைமை பொறுப்பில் இருந்தவர். இந்த வீரேஸ்வரானந்தா மகாராஜ் யாருன்னா சாரதாதேவியுடைய நேரடி சீடர். அவர் தான். அவர் நம்முடைய நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாப்போசி எல்லாம் வந்து அதற்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு போகிறாங்க. ஒரு நாள் குறிப்பிட்டு அந்த கடலில் போயிட்டு படகுல போய் அந்த பாறை மேலே அடிக்கல் நாட்டு க கரிக்கோல் விழா சொல்லுவாங்க இல்லையா, அந்த விழா நடந்து போகிறப்போ அன்றைய தினம் எதிர்பாராம மிகப்பெரிய கடும் புயல் காற்று வீசுறதால இருந்தாலும் பரவாயில்லன்னு படகுல போயிட்டு பயபக்தியோட அந்த அடிக்கலை நாட்டிய பெருமை என்னுடைய குருநாதருக்கு தேவை. என்னுடைய குருநாதர்னு ஏன் சொல்றேன்னா, ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த துறவி, ராமகிருஷ்ண மட்டன் மிஷனுக்கு உலக தலைவராக இருந்தவர், சாரதாதேவியுடைய நேரடி சீடர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ராமகிருஷ்ண மடத்தில் நான் தீட்சை பெறுகிறேன், மந்திர தீட்சை பெறுகிறேன். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. என்னுடைய குருநாதர் எவ்வளோ இந்த உலகத்தை சாதிக்க வல்லவர். அது மட்டும் இல்லை, அவர் ராமாயணம் மகாபாரத்தை இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் ட்ரை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். அவ்வளோ ஞானி. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, பெங்காலி, இங்கிலீஷ் ஐந்து மொழிகளில் வந்து பெரிய பாண்டித்யம் பெற்றவர் சுவாமி வீரேஸ்வரானந்தா. நம்ம மயிலாப்புகார் தான், பெரிய வெளிநாட்டிலேருந்து வரல. ஆனாலும் ராமகிருஷ்ண மடத்திலையும் சரி வெளியிலையும் சரி வீரேஸ்வரானந்தான்றதை விட பிரபு மகராஜனா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சாரதாதேவிக்கு எல்லா கடமைகளும் செய்தவர் அவர் தான். சாரதாதேவி, அன்னை சாரதாதேவி வந்து அந்த வீரேஸ்வரானந்தரை பிரபுன்னு தான் கூப்பிடுவாங்களாம். அதனால தான் பிரபு மகராஜனா ரொம்ப ஃபேமஸ். அந்த பிரபு மகாராஜ் கிட்ட அடியே தீட்சை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அந்த உரிமை வாங்குறாங்க சட்ட ரீதியாக அமைப்புக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதராலும் கூட அந்த மாப்போசியெல்லாம் இருந்து அந்த அடிக்கலை சிறப்பாக நட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கு கிடைச்சது. இதே பாறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அடியே அங்கு உக்காந்து தியானம் செய்திருக்கார். அது ஒரு பாக்கியம். விவேகானந்தர் தியானம் செய்த பாறை, ஏக்நாத் ரானடே அனுமதி பெற்ற பாறை, என்னுடைய குருநாதர் அடிக்கல் நாட்டிய பாறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அடியேனும் தியானம் செய்த பாறை. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் இன்றைக்கு உலகமே பாராட்டுகிற அந்த பாரத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனக்காகவும் நாட்டுக்காகவும் தியானம் செய்கிறார். அவருடைய பெயர் புகழ், விவேகானந்தருடைய பெயர் புகழ், அவருடைய சக்தி உலகம் பூரா நிலைக்கிட்டு பிரார்த்தனை பண்றேன். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். சந்திப்போம், சாதிப்போம்.